ஏற்கனவே பார்த்த கல்வெட்டு வந்து கன்னிமங்கலத்தில்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இந்த கல்வெட்டு வந்து முகுளிப்பள்ளம் அப்படிங்கிற ஒரு ஊர், முகுளிப்பள்ளம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு, முகுளிப்பள்ளம்ன்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரை சேர்ந்த தசபாண்டைன்ற ஒருவருடைய மனைவி, ஒரு பெண், இந்த கோயிலினுடைய விளக்கு எரிப்பதற்காக தானமளித்த செய்தியை குறிக்கிறது. இப்போது என்ன என்று முழுதாக அந்த வாசகத்தை பார்க்கலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ யுவ சம்வத்சரத்து வைகாசி மாதம் முதல் முகுளி பள்ளியில் இருக்கும் தசவாண்டை பெண்டாட்டி தசவாண்டையேன் நாயக்கர் திரு அத்தியூர் பெருமாளுக்கு சந்தி விளக்கு எரிக்க கடவதாக ஒரு பொன் பண்டாரத்திலே கொடுத்தேன் 10, அதாவது கொடுத்தேன். இவ் விளக்கு எரிக்க சந்திராதித்தவரை செல்ல கடவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த கல்வெட்டு வந்து கோயிலினுடைய முகமண்டபத்தினுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கு. கிழக்கு தென்கிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு குமுதக படையில் இருக்குது. இதே மாதிரி இது 3 வரி கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து அதே கன்னிமங்கலத்தில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்ட வெள்ளாள மார்கையன் அப்படிங்கிறவன் இதே அத்தியூர் பெருமாளுக்கு விளக்கு எரிப்பதற்காக தானம் கொடுத்த செய்தி. இந்த கல்வெட்டினுடைய தொடக்கத்தில் வந்து யாரு அந்த பகுதியை ஆட்சி ஆள்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவன் யாருன்னா கங்காண்டை நாயன். கங்காண்டை நாயன் அப்படிங்கிறவன் தான் இந்த பகுதியை வந்து ஆட்சியில் செய்கிறான். அந்த கங்காண்டை நாயன் வந்து அவனும் பூர்வராயர்களில் ஒரு பிரிவன், ஒரு மன்னனா வந்து இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். இந்த கல்வெட்டு வந்து கோயிலினுடைய முகமண்டபத்தினுடைய வடக்கு பக்கத்தில் இருக்கு. இந்த கல்வெட்டும் தெற்கு பக்கத்தில் இருக்கிற கல்வெட்டும் ஒரே செய்தியை தான் சொல்லுது. அதாவது கன்னிமங்கலத்தில் இருக்கக்கூடிய செம்பி தேவனுடைய மகன், அங்க அது வந்து ஒரு மகனை சொல்றாங்க. இது வந்து ரெண்டாவது மகன். அவனுக்கு வந்து ரெண்டு பையன் இருக்காங்க. ஒரு மகன் வந்து சொக்கி தேவன் மகன் மாதேவன். அது வந்து சொக்கி தேவன் மகன் செம்பி தேவன் இருக்கு. இது வந்து சொக்கி தேவனுடைய மகன் மாதேவன். இவனும் வந்து இதே பெருமாள் கோயிலுக்கு விளக்கு எரிப்பதற்காக 10 பொண்ணை வந்து தானமாக கொடுத்த செய்தியை இந்த கல்வெட்டில் சொல்லியிருக்காங்க. இவனும் கன்னிமங்கலத்தை சேர்ந்தவன் தான்.
இதுக்கு அவங்க புரியும் மாதிரி.
இந்த கல்வெட்டுகள் தமிழக தொல்லியல் துறையால் வெளியிடப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்ட நடுகற்கள் என்ற புத்தகத்தில் உள்ளது. இந்த வீடியோவில் காட்டப்பட்ட 3 நடுகற்களுடைய வாசகங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இது முதல் கல்வெட்டு, இது இரண்டாவது, இது மூன்றாவது.